Guangdong சைனாலேருந்து வந்திருக்குது. டேக்ஸ் பே பண்ணானா முக்கியமாக, அதான் முக்கியமான விஷயம். திறக்க போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், AliExpressல ஆர்டர் பண்ண பொருள் வந்துச்சுதா இல்லையான்னு நிறைய பேர் கேட்டு வந்து அதுக்கான வீடியோ முதலே போட்டிருப்பேன். அது பார்க்க மிஸ் பண்ணாக்க போய் பாருங்க அந்த வீடியோவை.
பாத்துருவோம்.
அதான் அதில் ஆர்டர் பண்ண பொருள் இன்னும் வந்து சேர்ந்துச்சா இல்லையான்னு நிறைய நாளாக மண்டியை போட்டு பிச்சு கொண்டிருந்தேன். ஒரு வழியாக அது வந்து வீடு அடைஞ்சு சேர்ந்துச்சு. அந்த பொருள் என்னண்டா இதுதான். டிங்கு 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 டிங்கு.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
பாருங்க, இதில் போட்டிருக்கு அச்சுச்சா அச்சச்சோ அந்த பாட்டை பாருங்க. பாருங்க பாருங்க.
Ouch.
இதுதான் ஏ வயசா? ஏ வயசுல இந்த மனுஷன் வயசு. ஓச்சான் ஓச்சான் கிம்பல் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு தெரியும். போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ரெண்டு பொருள் ஆர்டர் பண்ணியிருப்பேன், ஒன்று தான் வந்து சேர்ந்துருக்கு. அடுத்தது நாளைக்கு வருமானு நினைக்கிறேன். பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ அந்த வந்த பொருளை ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. வாங்க உள்ளே என்ன இருக்குன்னு அதை நான் பார்க்கணும். அதே மாதிரி பார்க்கணும். முதலாவது வந்து நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுற விஷயம் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்திருக்கு. முதலாவது விஷயம் சந்தோஷம். ரீல்ஸில் வரும். ரெண்டாவது விஷயம் என்ன, பார்சல் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நலிஞ்சு போய் கிடக்கு, அதுக்கும் கை தட்டக்கூடாது. அப்போ பாப்போம் கொஞ்சம் வேறு இதுக்குள்ளே உள்ளே போயிருக்கு. இதுதான் பார்சல் நிலைமை. வேறுங்க இதுக்கு உள்ளே போயிருக்கு. வி ஷேப்பில் இருக்கா பார்க்க தெரியும் உங்களுக்கு. இந்த இதில் ஒரு வளையம் இருக்குது, மற்றபடி ஓகே இருக்குது. நிறைய அடிகளை வாங்கி என்ன ஒரு மாதமாக ரவல் பண்ணி வந்திருக்குது. சரியான களைப்பாக இருக்குது.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
கத்தியில் ஸ்கூட்டர் தான் கிடச்சிருக்கு. ஹாப்பி என்று முதல் ஹாப்பி. ஆனால் இது சின்ன பட்டியாக கிடக்கு. படத்தில் பார்த்தா பெரிய பட்டியாக கிடந்தது கிம்பிள். இதில் சின்ன பட்டியாக சுருங்கிட்டுது. அல்லது அடே அது ஃபோட்டோலாம் பெருசு போல, நேரில் பார்த்தீங்கன்னா லட்டடா. ஓ my God, well back தானே உள்ளதான் இருக்கு பேக்கிங். ஓம்மா புதுசு தான் தந்துக்காக நான் பழசு நினச்சேன். ஓகே, இந்த பட்டிக்குள்ளே வந்து இந்த பட்டி வந்திருக்குது. இதை நீங்கள் வரைக்கும் தேவையில்லை. பரிசைகளாக எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்க. சிங் பாங் பொங் கிங் அண்டு இருக்குது பாருங்க. சைனீஸில் இருக்குது, சைனாலேருந்து வந்தால வேறு ஏதோ இதில் அழுகி கிடக்கு. சிங் பாங் சிங் பகி ஷாம் பாம் சிங்கமா வந்து சிங் கம்மா
நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
சமைஷிமி ஷாமா அப்படி கிடக்கு. அதாவது உங்களோட அட்ரஸும் இதுவும் city Exo 7 Huana road, Kang Guangdong China, Zhongshan city, Guangdong China. Guangdong சைனாலேருந்து இது வந்திருக்குது பாருங்க. இதான் நான் ஆர்டர் பண்ண கிம்பிள். இது வந்து 3X stabilise gimbal. இந்த கிம்பிளை பற்றி ரிவ்யூ இல்லை, இது வந்து அன்பாக்ஸ் ரிவ்யூ வந்து என்ன வீடியோ போடுவேன். அப்போ இதில் வந்து நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் பார்ப்போம். அதை விட AliExpressல இது வந்தது எப்படி, டேக்ஸ் கட்டியிருக்கிறோமோ இல்லையோ, அதான் மெயினான விஷயம். அதை நான் பின்னால் சொல்கிறேன். ஃபுல்லாக வீடியோ பேர் பெட்டி உங்களுக்கு வேணுமெண்டா இப்போ மெதுவாக மேலே அதை பொழுது உண்மையாக நல்லா பேக், உண்மையாக நல்லா பேக் பண்ணிக்க. ஓமா சிம்பிள் your creation. Okay, நீ சிம்பிளாக க்ரியேட் பண்ணலாமா அந்த போட்டிருக்காங்க. பெட்டிக்குள்ளே பெட்டி கொடுத்த காசுக்கு பெட்டிக்கே செலவழிச்சுக்காங்க. திறக்க போகிறேன். டட்டடாங்க. என்ன சர்ப்ரைஸ் இல்லை, சர்ப்ரைஸ் ஆகலை. என்ன எப்போதான் விரும்பு. இதுக்கு ஒரு கையை வச்சு வந்துருச்சு சாமா. இதுதான் கிம்பிள் பாருங்க, 3x gimbal. இது மெனு புத்தகம் இருக்குது, மற்ற ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. ஓகே, பார்த்தீங்களா கிம்பிள் ஒரு ரன் பண்ணிப்பான், வேலை செய்தோம். அட ஓகே, ரன் பண்ணியாச்சு. பேட்டரி ஃபுல்லாக தான் இருக்குது. இது மோட்டு பாயிண்ட் ஆஃப் வியூ ஃபுல்லு, இது பாயிண்ட் ஆஃப் வியூ. நிறைய மோட் இருக்குது. இதில் ரெண்டு மோட் தான் வந்துட்டு இருக்குது, மிச்சம் எங்கேயும் தெரியலை, ஒழிச்சு வச்சுருக்காங்க போல். ஸ்கேன் பண்ணிவிட்டு நாங்கள் இதில் போட்டிருக்காங்க என்னென்ன செய்வோம்ட்டு. நல்ல வெயிட்டு ஓகே, ஃபோன் பிடிக்கிற அளவுக்கு ஓகே இருக்குது. இந்த ஃபோன் கிம்பிள் தான் உண்மையாகவே தரமான பில்ட் குவாலிட்டியாக இருக்குது. ஒரு வழியாக வந்து சேர்ந்துருச்சுதாப்பா. இதுதான் கிம்பிள். இதை பற்றி சொல்லணுமெண்டா என்ன மாதிரி AliExpressல வந்தது, டேக்ஸ் பே பண்ணானா முக்கியமாக, அதான் முக்கியமான விஷயம். இப்போ இதை ஓட வட்டி எப்படி ஒரு மாதமாக இருக்கும், ஒரு மாதம் ஒரு மாதமா அப்படியா இருக்கும். ஒரு மாதிரி வந்து ரெண்டு பொருள் ஓட பண்ணான். ஆனால் வந்து நான் ஓட பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மைக்கும் ஒரு கிம்பிளும் ஓட பண்ணான். மைக் வந்து இதுக்கு முதலே வேற வழி கிட்டது, அது இன்னும் வேற இல்லை. ஆனால் இது லேட்டாக வந்தது, வேலைக்கு வந்துட்டு. இதுதான் வாழ்க்கையில் எதென்றாலும் வேலைக்கு நடக்கும் என்று சொல்கிறதுக்கு உதாரணம். நான் எதிர்பார்த்தது மைக் தான் வேலைக்கு வரணும், ஆனால் இது வந்து வேலைக்கு வந்துட்டுது. சரி, இது என்ன மாதிரி கிம்பிள், இதை பற்றி நான் ஜூஸ் உங்களுக்கு வேணுமெண்டா கோழி அந்த ஓத்திட்டு போகுது. இதான் இதை பற்றி உங்களுக்கு வேணும், இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இதை பற்றியான ரிவ்யூ வேணுமெண்டா இது ரிவ்யூவில் ஃபுல்லாக அன்பாக்ஸ் தான் வீடியோ. நான் ரிவ்யூ வீடியோ அடுத்த வீடியோ தரேன். உங்களுக்கு தேவையாண்டா வேணும்னு சொன்னேன். ஏன்டா ஒரு 5-6 பேர் தான் பார்க்குறாங்க, அவங்களுக்காடி அப்போ எல்லாம் தேவைன்னு சொன்னால் நான் வந்து இதை பற்றி ரிவ்யூ பண்ணி போடுறேன். மற்ற என்ன விஷயம் என்றால் சாக்கடைப்படி அதான் இது வந்து அன்பாக்ஸ் வீடியோ தான். இது இந்த ஃபுல் ரிவ்யூ வேணுமெண்டா இது வந்து 3x gimbal. அது நார்மலாக சொல்கிறேன் உங்களுக்கு. இது என்ன யூஸ்ண்டா மொபைல் கிம்பிள் தான். மொபைலுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து சுழட்டி சுழட்டி எடுக்கிறதுக்கு இது வந்து 3xல வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணும். அதாவது மூன்று பக்கத்தால் ஸ்டெபிலைஸ் பண்ணும் இந்த கிம்பிள் வந்து. நான் வந்து 15,000க்கு இது வந்து இல்லை AliExpress முதல்ல சொல்லிப்பேன் உங்களுக்கு. AliExpressல வந்து டெராஸு மற்றது தேமுல இருக்கிறத விட தேமுல வந்து கிம்பிள் கொஞ்சம் இல்லை. அப்புறம் நான் வந்து டெராஸில் போய் பார்த்தேன். டெராஸ்லையும் வந்து கிம்பிள் வந்து இல்லை இருக்குது வந்து எல்லாம் இந்த இதே கிம்பிள் வந்து 20,000 அதுக்கெல்லாம் இருந்தது. இதே X2, அதாவது அச்சுவா, இது ஒன்று பேர், அது பேரும் வாய்க்குள்ள நல்லா இதில் அக்குவா X2 அந்த மாடல் வந்து இது வந்து கொஞ்சம் பரவாயில்ல. டிஜே எல்லாம் நீங்கள் போனீங்கன்னா டிஜே வந்து நல்ல கிம்பிள்னு சொல்லுவாங்க. ஆனால் அது போனீங்கன்னா நீங்கள் வந்து 30-40 கிட்ட நீங்கள் செலவழிக்கணும் டிஜே. மற்றது அதுக்கு பிறகு அது கோம் ஸ்டடி என்று ஒன்று இருக்குது, ஐ கோம் ஸ்டடி, அதெல்லாம் விலை உள்ளது. அது ஹுக்கும் கொக்கோமோ அந்த அந்த கம்பெனி. அப்போ நான் பார்த்து எல்லாம் ரிவ்யூ எல்லாம் பார்த்து சரி இதே வேண்டாம் ஸ்மார்ட் X2 அந்த 3X stabiliser உங்களுக்கு விலைக்கு நல்லா. இதோட வந்து ஏஐ டிவைஸ் ஒன்று வரும், மற்றது ஒரு லைட்டும் வரும். ரெண்டு நான் வேண்டியல, அதோட சேர்த்து அது விலை கூட. எனக்கு அந்த பட்ஜெட் பிரச்சனை ரெண்டும் வேண்டியல. லைட்டு வந்தீங்கன்னா இந்த இதில் கொழி விடலாம், கொழி விட்டிங்கன்னா லைட்டு ஃபேஸுக்கு அடிக்கும். நீங்கள் அந்த கிம்பிளோடய லைட் வரும். இப்போ நீங்கள் ஃபேஸ் லைட் அடிக்கலாம், அங்கே கொண்டு தெரியலாம். அப்போ அந்த லைட்டோட இருக்கும். மற்ற அந்த ஏஐன்னு சொன்னால் அது டிவைஸ் போட்டுனா வந்து ட்ராக் பண்ணும் உங்களை. வந்து நீங்கள் ஃபேஸை லைக் பண்ணும், ஆப்ஜெக்டை கிளிக் பண்ண லைக் பண்ணணும். அதுக்கப்புறம் ஏஐ டிவைஸ் இருக்குது, அதை வேண்டி போட்டணும். அது வந்து குறும்பா ஒரு 5000 ஏதோ நினைக்கிறேன், 5000 3000 வரும். ஆனால் வந்து நீங்கள் அப்போ கேட்கலாம், அப்போ இதுக்கு ரேக்கிங் ஃபீச்சர் இல்லையா? இருக்குது. இதுக்கு ஒரு ஆப் இருக்குன்னு சொல்லியிருப்பேனே, அதை வந்து டவுன்லோட் பண்ணி அதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ, இது பெரிய ஒரு வீடியோவாக வரும். அப்போ அதால் அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ, அந்த ஆப்ஸை பற்றி, அதில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, எப்படி நீங்கள் யூஸ் பண்ணலாம், இந்த கிம்பிள் மூவ்மெண்ட் எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து இந்த அன்பாக்ஸும் இந்த ப்ரைஸும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஓகே இருந்தால் நீங்கள் வந்து AliExpressல போய் பார்த்து இதை ஆர்டர் பண்ணி வேண்டலாம். மற்றது வந்து டேக்ஸு வந்து எனக்கு இந்த முறை எடுக்கலை, ஃப்ரீயாக தானே. ஏன்டா நான் அந்த அவங்க டேக்ஸ் அனௌன்ஸ் பண்ண டேட்டுக்கு முதல் வந்தாலும் எனக்கு அந்த ஃப்ரீ ஷிப்பிங் அந்த ஆப்ஷன் இருந்தாலும் எனக்கு அந்த ஃப்ரீ ஷிப்பாக ஃப்ரீயாகவே வந்துருச்சு. அது ஒரு லக்காக போயிட்டுது. இலங்கையில் வந்து நான் சொன்னாங்க அந்த வரி வந்து அங்கேருந்து வார பொருளுக்கு HS code மூலம் வந்து ஒவ்வொரு பொருளை, இப்போ இந்த பொருள்ண்டா இதை ஸ்கேன் பண்ணிட்டு இதுக்குன்ற ஒரு டேக்ஸ் இருக்குது, அதை பே பண்ணால் தான் சில வரும். இப்போ தன் டேக்ஸையும் சேர்த்து தான் ஷோ பண்ணுவாங்க உங்களோட சைட்டில் வந்து AliExpress இதில் வந்து அவ வந்து இதில் டேக்ஸ் வந்து எனக்கு எடுக்கவே இல்லை. எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் தான் வந்திருக்கு. ஏன்னா நான் வந்து ரெண்டு பொருளை ஆர்டர் பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 15,000 ஏதோ போட்டிருந்தாங்க. மற்றது இந்த மைக் வந்து 12,000. அப்போ ரெண்டையும் சேர்த்திங்கன்னா 27,000 ரூபா வந்துச்சு. எனக்கு அந்த டிஸ்கவுண்ட் போட்டு 24,500 ரூபா சம்திங்குக்கு எனக்கு ரெண்டு பொருளும் வந்திருக்கு. அப்படின்னா இந்த பொருள் வந்து 15,000த்துக்கிட்ட முடிஞ்சிருக்குது. ஓகே, ஆனால் டிஸ்கவுண்ட் இப்போ ரெண்டு பொருள் எடுத்தால் டிஸ்கவுண்ட்டாக எனக்கு 24,000 கொஞ்சம் வந்திருக்குது. ஸோ நீங்கள் AliExpressல வேண்டலாம், எனி வேண்டியல அது அதே நான் சொல்ல வரேன். எனி வந்து ஏன்னா நான் போய் வந்து செக் பண்ணி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அந்த நான் வேணும் போயா மைக் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது வெறும் அடுத்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மைக்குன்ற ஃப்ரீ ஷிப்பிங் சைட்டில் போய் பார்த்தா அந்த மைக்கின விட 12,000, ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும் 30,000 போகுது. அப்படின்னா 40,000. அவன் நான் வந்து தப்பிட்டேன்னா சொல்லலாம், வேலைக்கே ஆர்டர் பண்ணால. இனி வந்து உங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்காது. நீங்கள் டெராஸ் அந்த மாதிரி சைட்டுகள்லாம் போய் பார்க்கணும். ஏதோ நான் கடவுள் புண்ணியத்தில் பிழைச்சி கொண்டேன்னு சொல்லலாம். சரி, இந்த வீடியோவில் தான் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கிம்பிளை பற்றி வேணுமெண்டா அடுத்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் இந்த இப்படியான வீடியோக்கள் டெக் சம்மந்தமான மற்றது டுட்டோரியல் உங்களுக்கு அப்படியான வீடியோக்கள் வந்து இந்த சேனலில் தொடர்ந்து நாங்கள் போட்டுருப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.